அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, இறைவார்த்தை வாழ்வை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. இறைவார்த்தை அழிவுக்குரிய ஒரு ஆத்துமத்தை மீட்புக்குள் வழிநடத்தக்கூடியதாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த இறைவார்த்தையை குறித்து பலருக்கு போதிய விழிப்புணர்வே இல்லை. அதிலும் மிக முக்கியமாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு, ஏன் கிறிஸ்தவர்கள் பொதுப்படையா கிறிஸ்தவர்களில் பல பேருக்கு அந்த ஒரு விழிப்புணர்வே இல்லை. கடமைக்கு வேதத்தை வாசிக்கிறவர்கள் உண்டு. கேலண்டர்ல வசனத்தை பார்த்து வாசிச்சுட்டு, ஓ இன்னைக்கு நான் பைபிள் வாசிச்சுட்டேன், இன்னைக்கு வசனத்தை வாசிச்சுட்டேன் என்று எண்ணுகிறவர்களும் உண்டு. அப்படியெல்லாம் அன்பானவர்களே, ஒரு முறை ஒரு அருட் சகோதரியோடு நானும் இல்லத்தை சந்திக்க இல்லங்களை சந்திக்க சென்றிருந்தோம். அப்படி நாங்கள் இல்லங்களை சந்திக்க போயிருக்கும் பொழுது ஒரு வீட்டுக்குள்ள நாங்க போனோம். உங்க பைபிள் எடுங்க என்று நாங்கள் சொன்னோம். அப்பொழுது அந்த பைபிள் எடுக்கிற அந்த சகோதரி பல ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல அவங்க வேத புத்தகத்தை தேடிக்கொண்டே இருந்தாங்க. வேத வசனத்தை வேத புத்தகத்தை தேடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் தேடினாங்க. தேடி ஒரு வழியா கண்டுபிடிச்சு எடுத்தாங்க. அந்த புக்கை பார்க்கும்போது அவங்க தேடும் போதும் வேதனையா இருந்தது. அந்த புக்கை பார்க்கும்போது எனக்கு அதை விட வேதனையா இருந்தது. ஏன்னா முன்பக்கத்துல பாதி காணும், பின்பக்கத்துலயும் பாதி காணும். அந்த புத்தகத்துல முதல் பாதியும் பின் பாதியும் இல்லை, நடுவுல தான் கொஞ்சம் இருந்தது. அந்த நடுவுலையும் கூட பார்த்தீங்கன்னா போட்டோஸும் ஒரு கொஞ்சம் பணமும் சில இபி கார்டு இந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு அன்பானவர்கள், அது பார்க்கும்போது அவர்களுடைய இருதயத்துல வேத வசனம் இருக்குதா இல்லையாங்கிறது எனக்கு அது பார்க்கும்போதே புரிந்து கொண்ட நான் புரிந்து கொண்டேன். அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு இறைவார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சில வீடுல மதிக்கப்படாம இருக்குது. சில இடங்கள்ல ஆலயங்களில அது அஞ்சலி செலுத்துவதற்காக இருக்கிறது. இறை வார்த்தையை ஒருவர் குருவானவர் ஏந்தி பிடிக்க மற்றவர்கள் எல்லாம் அதற்கு தூபம் காட்டுறதும் பூ போடுறதும் இப்படி ஒரு வழிபாடு. இது வேதனைக்குரிய ஒரு காரியம். இறைவார்த்தை அஞ்சலிக்குரியது அல்ல, இறைவார்த்தை வாழ்வுக்குரியது. இறைவார்த்தை வீட்டுல அலமாரியில செல்ஃப்ல இருக்க வேண்டியது அல்ல, இறைவார்த்தை இருதயத்தில் இருக்க வேண்டியது. எனக்கு அன்பானவர்களே, கைகளில எந்தெந்த பக்தி பொருட்களையோ ஏந்தி செல்கிறோம். ஆனால் இருதயத்துல வசனத்தை ஏந்தி கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர்களே, இந்த இறைவார்த்தை தான் மீட்பளிக்கும் கடவுளுடைய வல்லமையாக இருக்கிறது.
அன்பான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வீடுகளில எத்தனையோ சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் இந்த இறை வார்த்தையை குறித்து ஒரு போதிய அறிவும் இல்லை, விழிப்புணர்வும் இல்லை. இறை வார்த்தையை குறித்து ஒரு அக்கறையும் இல்லை. எந்தெந்த பொருட்களையோ வாங்கி வைக்கிறோம், திருத்தலங்களுக்கு போறோம். ஆனா இறை வார்த்தையை குறித்து ஒரு அனுபவம் இருக்கிறதா? அதை வாங்க வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும், தியானிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரர்களே, நம்முடைய சகோதரர்கள் பல பேர் இவ்விதமாய் தியானிக்கிறது சொல்லுகிறது உண்டு. பிரதர், இன்னைக்கு சர்ச்சுக்கு அந்த பக்கத்து வீட்டுல இருக்கிற இந்து சகோதரன் சகோதரி வந்தாங்க, அந்த இஸ்லாமிய சகோதரர் வந்தாங்க என்று அவங்க சொல்வது உண்டு. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி, உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய ஆறுதல். பா, நம்ம சர்ச்சுக்கு இந்து இந்து ச சகோதரர்லாம் இஸ்லாமிய சகோதரர்லாம் வந்துட்டாங்க என்று ஒரு பெரிய அது ஒரு ஆறுதல். அதனால என்ன பிரயோஜனம்? எனக்கு அன்பான சகோதரர்களே, அவர்கள் வருகிறார்கள், ஆண்டவரை தொழுது கொள்கிறார்கள் என்றால் கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு இறைவார்த்தை அனுபவம் இல்லை. இறைவார்த்தை இல்லைன்னா அவங்க எப்படி ஆண்டவரை அறிந்து கொள்ள முடியும்? ஆண்டவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் எப்படி அவரை ஆராதிக்க முடியும்? ஆண்டவரை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டக்கூடியது ஒரே ஒண்ணுதான், ஒரே ஒரு விஷயம்தான் இந்த உலகத்துல அவரை அடையாளம் காட்டக்கூடியது, அவர் யார் என்று வெளிப்படுத்தக்கூடியது இந்த உலகத்துல எது என்றால் இந்த பரிசுத்த வேதாகமே அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை. இயேசு கிறிஸ்துவை அவர் இந்த உலகத்திற்கு வந்தார், அவர் நமக்காக மரித்தார், அவர் சிலுவையில தொங்கி மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், பரலோகத்திற்கு எழுந்தருளி போனார், அவர் மீண்டும் வருவார், நம்ம எல்லாம் ரட்சிக்கும்படிக்கு அவரே, அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் வழங்கப்படவில்லை என்று அவரை குறித்து இந்த வேதம் மட்டும்தான் சொல்லுகிறது. ஆகவே இறைவார்த்தையை ஏந்தாதவர்கள், இறைவார்த்தையை தியானிக்காதவர்கள், இறைவார்த்தை இல்லாதவர்கள், அவர்கள் கிறிஸ்து இல்லாதவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, இறைவார்த்தையை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சொல்லுகிற ஒரு காரியங்களை பல இடங்களில் நம்ம தியானிக்கலாம். ஆனா இந்த இறைவார்த்தை இன்றைக்கு எனக்கு உங்களுக்கு எனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது என்றால், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின திருமுகத்துல பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசிச்சு பாருங்க. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். வேர்ட் ஆஃப் காட் சொல்லுது, நான் ரட்சிக்கப்படணும் அப்படின்னா என்ன செய்யறது? ரட்சிப்புனா என்ன? மீட்பு. எதிலிருந்து மீட்பு? எல்லாவற்றிலிருந்து மீட்பு. நரக ஆக்கினையிலிருந்து மட்டுமல்ல, இந்த உலகத்தின் பாடுகள் சகலத்திலிருந்து மீட்பு. அல்லேலூயா. எல்லா உபத்திரவத்திலிருந்து மீட்பு. அதுக்கு நாம் அந்த மீட்பை பெறணும். நான் வியாதியிலிருந்து விடுதலை அடையணும், சாபத்தின் பிடியிலிருந்து விடுதலை அடையணும். அதுக்கு நான் என்ன செய்யணும் என்றால் அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறது தான். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளணும் அப்படின்னாக்கா அவருடைய நாமத்தை அறிந்திருக்க வேண்டும்.
அவருடைய நாமத்தை அறிந்திருக்கணும்னா விசுவாசம் வேணும். விசுவாசம் வேணும்னா இறைவார்த்தை அறிவிக்கப்படணும். இறைவார்த்தை அறிவிக்கப்படணும்னா இறைவார்த்தையை அறிவிக்கிறவர்கள் அனுப்பப்பட வேண்டும். அல்லது என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் இறைவார்த்தையை அறிவிக்கிறவர்களாக மாற வேண்டும். ஹல்லேலூயா. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம், அதோட நம்ம கிறிஸ்துவ கடமை முடிஞ்சிருச்சு என்று சொல்வதற்கு இல்லை. எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, பதினான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின இந்த திருமுகத்துல பத்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அல்லேலூயா. அவரை விசுவாசியாதவர்கள் அவரை எப்படி தொழுது கொள்வார்கள்? நான் தான் கேட்கிறேன், நம்ம அண்டை வீட்டார் யாராவது சர்ச்சுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க தொழுது கொள்ளுகிறதற்கு வந்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்ல, அவர்கள் தங்களுடைய தேவைகளை சொல்ல வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய தேவை பெரிதா இருக்கலாம், அவங்களுடைய வேதனை பெரிதா இருக்கலாம், அவங்களுக்கான உபத்திரவம் பெரிதா இருக்கலாம். அவங்க தேவ ஆலயத்திற்கு வருகிறதுனால விடுதலை பெறுகிறார்கள் என்றால் இல்ல, அப்படி இல்லை. அவங்க எதனால் விடுதலை பெறுகிறார்கள் என்றால் அவர்கள் அவருடைய நாமத்தை விசுவாசித்தால் தான். அதற்கு அந்த விசுவாசத்திற்கு அடிப்படை தேவை என்னன்னா இறைவார்த்தை. இறைவார்த்தை ஒரு மனிதனுக்குள்ளே விசுவாசத்தை உண்டாக்குகிறது. அந்த விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான சகோதரர்களே, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? ஹல்லேலூயா. அவரை விசுவாசிக்கணும் அப்படின்னா இறை வார்த்தை அனுபவம் வேணும். அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? பிரசங்கம் செய்யணும். எதை பத்தி பிரசங்கம் பண்ணணும்? இறை வார்த்தையை பிரசங்கம் பண்ணணும். இயேசு இறை வார்த்தையை பிரசங்கம் பண்ணும்பொழுது அங்கு இயேசு வெளிப்படுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அப்ப இறை வார்த்தை இல்லைன்னா விசுவாசம் இல்லை. விசுவாசம் இல்லைன்னா அவரை தொழுது கொள்ள முடியாது, அவரை ஆராதிக்க முடியாது. ஆகவே இன்றைக்கு ஆலயத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்க, இறை வார்த்தையை நீங்கள் நன்கு அறிந்திருக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்க. அல்லேலூயா. ஏன்னா நம்மில் பல பேர் பக்தியை விசுவாசம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். பக்தி வேறு, விசுவாசம் வேறு. பக்தி என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு முன்னாடி சொல்லிட்டு போன ஒரு வழிமுறையா இருக்கலாம். நம்முடைய பெத்தவங்க, நம்முடைய தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்த ஒரு வழிமுறையா இருக்கலாம். அவங்களே அறியாமையில சொல்லி கொடுத்திருப்பாங்க, அதை இன்னும் கடைபிடிச்சிட்டு இருப்போம். அல்லேலூயா. அந்த பக்தி முயற்சியில் தான் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன? தன்னைத்தானே வருத்தி கொள்வது. அல்லேலூயா. அப்படி இல்லை, தன்னைத்தானே வருத்தி கொள்வது ஒரு பக்தி முயற்சி. அதனால ஒரு பிரயோஜனக்கா இல்லவே இல்லைன்னு சொல்லுவேன். நிச்சயமா அடிச்சு சொல்லுவேன், இல்லவே இல்லை.
ஹல்லேலூயா. இறை வார்த்தையை நீங்கள் ஏந்தினால் ஒழிய, இறை வார்த்தையை உங்கள் இருதயத்துல நீங்கள் நிறுத்தினால் ஒழிய உங்களுக்கு மீட்பே இல்லை. Praise the Lord. நீங்க நான் தலைமுறை தலைமுறையா கிறிஸ்தவனா இருக்கிறேனே சொல்லலாம், அது உங்க எண்ணம். ஆனா பரலோகத்தின் பார்வை அப்படி இல்லை. நீங்க உங்களை பார்க்கிற பார்வை, நான் கிறிஸ்டியன், அது நீங்க பார்க்கிற பார்வை. இறை வார்த்தை உங்களுக்குள்ள இல்லைன்னா இயேசு உங்களுக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். இயேசு உங்களுக்குள்ள இல்லைன்னா பரலோகத்தின் பார்வையில நீங்கள் கிறிஸ்துவர்கள் அல்ல, அவருக்குரியவர்கள் அல்ல என்று அர்த்தம். ஹல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்குள்ள இறை வார்த்தை இருக்கிறதா? உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கும். இறை வார்த்தை இருந்தால் விசுவாசம் இருக்கும். விசுவாசம் இருந்தால் இயேசு இருப்பார். இயேசு இருந்தால் வாழ்வில் ஜெயம் இருக்கும். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போ நான் இயேசுவை நான் பெற்றுக்கொள்ளணும், மற்றவங்களுக்கு அறிவிக்கப்படணும். என்ன செய்யணும்? பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது. அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அல்லேலூயா. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், அனுப்பப்பட வேண்டும். இன்னைக்கு நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க, இறைவார்த்தையை விசுவாசிக்கிறீங்க, அவர் யார் என்று அறிந்திருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு அன்பான சகோதரர்களே சகோதரியர்களே, அப்பனா நீங்க செய்ய வேண்டிய இன்னொரு காரியம் என்ன தெரியுமா? பிரசங்கிக்கிறவர்களை நீங்க அனுப்பணும், அல்லது நீங்களே புறப்பட்டு போகணும். அல்லேலூயா. பிரசங்கிக்கிறவர்களை நீங்க அனுப்பணும், அல்லது நீங்களே புறப்பட்டு போக வேண்டும். நீங்க புறப்பட்டு போகணும், சமாதானத்தை சொல்லணும், நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுது பாருங்க, எல்லா நன்மைக்கு எதுவாய் முடியும், எல்லாம் ஆசீர்வாதமாய் முடியும், எல்லா காரியங்களும் மாற்றம் பெறும். Praise the Lord. ஹல்லேலூயா. எல்லாருடைய வாழ்வும் சுகமாய் மாறும், எல்லாருடைய வருத்தங்களும் மாறும், எல்லாருடைய கண்ணீரும் மாறும். தேவ ஆலயத்திற்கு வருகிறவர்கள் விசுவாசித்து வருகிறார்கள் என்றால் அவர்கள் இறை வார்த்தை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவர்கள் ஆண்டவரை அறிந்து கொண்டு அவரிடத்துல வரும்பொழுது அப்பொழுது அவரை தொழுது கொள்வார்கள். Praise the Lord. அப்ப நீங்க செய்ய வேண்டிய காரியம், நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நாம் இறை வார்த்தையை விசுவாசிக்கணும், இறை வார்த்தையை அறிந்திருக்கணும், இறை வார்த்தையை அறிவிக்கணும். அல்லேலூயா. இறை வார்த்தையை அறிந்தும் விசுவாசித்தும் அறிவிக்கவும் வேணும். அப்பதான் நமக்கு எல்லாம் நன்மைக்கு எதுவாக இருக்கும். ஆகவே எனக்கு பிரியமான என் அன்பின் சகோதரர்களே சகோதரியர்களே, பொதுவா ஒவ்வொரு நாளும் நான் இப்படி ஆண்டுடைய வார்த்தையை பதிவிடுவதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? எப்படியாவது சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டுமே என்கிற ஒரு எண்ணத்தினால் தான், வேறு எதுனாலும் இல்லை, வேற எந்த காரணமும் இல்லை.
ஒவ்வொரு முறையும் உங்களை மத்தவங்களை ஷேர் மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றேனே, எதுக்காகனா எப்படியாவது ஒரு ஆத்துமா தொடப்படாதா, எப்படியாவது ஒரு குடும்பம் ஆண்டவருக்குள்ள வராதா என்பதற்காக தான். அந்த ஒரு ஏக்கம் தான். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாக நீங்க இருப்பீங்க அப்படின்னா அவர் நம்மை சந்திக்கும் அந்த நாளில நாம் அவரை வெறுங்கையா சந்திக்க கூடாதுங்க. ஆண்டவரே, நீர் என்னிடத்துல ஒப்படைத்த இறைவாக்கை நான் மற்றவங்களுக்கு அறிவித்தேன், அவர்களை ஆத்து அந்த ஆத்துமங்களை அறுவடை செய்திருக்கிறேன், இதோ நான் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வந்திருக்கிறவர்கள் என்று நீங்க சொல்லணும். நானும் சொல்லணும். அது ஆண்டவருக்கு பிரியமானதா இருக்கும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, உங்க அண்டை வீட்டாரிடத்துல ஆண்டவரை அறியாதவங்க இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வேத புத்தகத்தை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ஆண்டவரை சொல்லுங்க. உங்க கிராமங்கள்ல சுவிசேஷம் அறிவிக்கப்படணும்னு ஒரு ஆசை இருக்கா? அப்போ உங்களுக்கு முடியலனாலும் என்ன மாதிரி ஆளுங்களுக்கு சொல்லுங்க. தெரு தெருவா ஊர் ஊரா என் இயேசுவை பிரசங்கிக்க சொல்ல நான் ரெடியா இருக்கிறேன். அல்லேலூயா. ஒரு இன்னும் பிரியமானவர்களே, நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை வீட்டுக்குள்ள வாங்கி புத்தம் புதுசா வச்சிருக்கலாம், இல்ல அது கண்டுகொள்ளாம கூட இருக்கலாம். அந்த நிலைமை மாறட்டும். இறை வார்த்தை உங்க இருதயத்துல இருக்கட்டும். அனுதினமும் உங்க வாழ்வின் உணவாய் அது மாறட்டும். உங்க வாழ்வு மாறும். Praise the Lord. நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமது வார்த்தையின் மகத்துவத்தை தகப்பனே இப்பொழுது நான் சொன்னேன். ஒவ்வொருவரையும் யாரெல்லாம் இதை கேட்டு கொண்டிருந்தார்களோ அவர்களுடைய இருதயங்களில இப்பொழுது உமது நாமம் மகிமை அடையட்டும். இருதயங்களை தொடும் ஆண்டவரே. தகப்பனே, இறை வார்த்தையை குறித்து அதை வாசிக்கவும் தியானிக்கவும் வேண்டும், அதை கடைபிடிக்க வேண்டும், வாழ்வாக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வை உமது பிள்ளைகளுக்கு கொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, வேற்று மதத்தினர் யாராக இருந்தாலும், எந்த வேதனையில அவங்க இருந்தாலும் சரி, என் ஆண்டவரே என் வார்த்தைகளை கேட்டு தகப்பனே உமது வசனத்தை வாங்கி தகப்பனே அதை வாசித்து தியானித்து உம்முடைய சமூகத்திலே அவர்கள் வரும்பொழுது நீர் அவர்களை எல்லா துன்பத்திலிருந்தும் அவர்களை விடுதலை ஆக்கும். இப்பொழுது நான் சொன்னதை கேட்டு விசுவாசிக்கிறவர்கள் யாரோ அவர்கள் எல்லாம் உங்கள் நாமத்தை பற்றி கொண்டு தகப்பனே அவர்கள் விடுதலை அடையட்டும். அவர்களுடைய கண்ணீர் எதுவானாலும் மாறட்டும். குடும்பத்தில சமாதானம் இல்லையா, சரீரத்துல ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ, பிரிவினையினால் குடும்பம் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ, கொள்ளை நோய்களோ கடன் தொல்லைகளோ எதுவானாலும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உம்மை விசுவாசிக்கிறவர்களை விட்டு அவருடைய குடும்பங்களை விட்டு இப்போதே விலகி போவதாக. நன்றி இயேசுவே, நீர் என் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.